அடிப்படை சட்டங்கள், ஆவணங்கள் பற்றி தெரிந்து கொள்ள Win Law Chamber YouTube சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சட்டங்கள் மூலமாக மக்களுக்கு பல்வேறு உரிமைகள் கிடைத்திருக்கு. இந்த உரிமை பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தின் மூலம் தீர்வு பெறுவதற்கும் சட்டப்படியான உரிமை வாய்ப்பு இருக்கு. இந்த பாதிக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னா, ஒரு குற்றச்சம்பவத்தில் குற்றத்தை செய்யக்கூடியவர் குற்றவாளி. அந்த குற்ற செயலினால் பாதிக்கப்பட்ட நபர் விக்டிம். ஒரு குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபருக்கு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என சொல்லக்கூடிய பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டத்தில் என்னென்ன உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பாதிக்கப்பட்டவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து நீதி பெறணும், ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் நீதிமன்றத்தை அணுகுவது எளிமையான நடவடிக்கையாக இருக்கணும். கோர்ட்டுக்கோ அல்லது காவல்துறையவோ அணுகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த ப்ரொசீஜர்ஸ், ஃபார்மாலிட்டிஸ் வந்து சிம்பிளாக இருக்கணும். அணுகும்போது மேலும் கஷ்டம் அவர்களுக்கு ஏற்படக்கூடாது, சிரமங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு பாதிக்கப்பட்டவர்களிடம் இருக்கிறது. அது சட்டப்படியான எதிர்பார்ப்பு தான், ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு. வேறு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்க முடியும்? அவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டதோ அந்த பாதிப்பு சரி செய்யப்பட வேண்டும், பழைய நிலைமைக்கு அவர்கள் திரும்ப வேண்டும், பாதிப்பு சரி செய்யப்பட வேண்டும் என்பது இரண்டாவது எதிர்பார்ப்பாயிருக்கு. மூன்றாவது எதிர்பார்ப்பு என்ன? ஏற்பட்ட பாதிப்புக்கு உரிய இழப்பீடு கிடைக்க வேண்டும். அந்த குற்றச்சம்பவத்தினால அவர்களுக்கு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அல்லது ஒரு தனி நபருடைய சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து, இந்த மாதிரி சொத்துக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ அந்த பாதிப்பில் இருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த இழப்புகள் வந்து ஈடு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது மூன்றாவது எதிர்பார்ப்பு. நான்காவது எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, பாதிப்புக்கு உள்ளான நிலையில் இருக்கும்போது தேவையான உதவிகள் கிடைக்க வேண்டும். அரசு, அரசு சார்ந்த துறைகள், சமூக சேவையில் ஈடுபட்டுள்ள துறைகள்லாம் பாதிக்கப்பட்டவருக்கு அந்த சமயத்தில் அவர்களுக்கு என்ன தேவையாக இருக்கிறதோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் இருக்கணும். இது நான்காவது எதிர்பார்ப்பு. அடுத்தால ஐந்தாவது எதிர்பார்ப்பு என்னவா இருக்க முடியும் அப்படின்னா, இது எல்லாமே காலதாமதம் இல்லாமல் கிடைக்க வேண்டும். டிலே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் போது உடனடியாக நிவாரணம் கிடைக்க வேண்டும். காலதாமதம் இல்லாமல் அந்த உதவிகள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது ஐந்தாவது எதிர்பார்ப்பு. இந்த ஐந்து எதிர்பார்ப்புகள் தான் பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட இருக்க முடியும். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு வழக்கை விசாரணை செய்து கொண்டிருந்த தில்லி உயர்நீதிமன்றம் ராம்பால் எதிர் ஸ்டேட், ராம்பால் வர்சஸ் ஸ்டேட் அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு சொல்லும்போது இந்த பாதிக்கப்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை பொறுத்து ஒரு செய்தியை சொல்லி இருக்கு, பதிவு செய்திருக்காங்க. அது என்ன செய்தி அப்படின்னா, குற்றத்தில் பாதிக்கப்பட்டவங்க தான் தற்போது மோசமான நிலையில் இருக்கிறார்கள். நீதிமன்ற நடவடிக்கையில் பங்கு பெற போதுமான வாய்ப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு இல்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடுதலாக சில உரிமைகள் வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடுதலாக இழப்பீடு கிடைக்க வேண்டும். அப்போதுதான் குற்றவியல் நீதித்துறை அமைப்பில் எந்த சிதைவும் ஏற்படாது அப்படிங்கிற கருத்தை வந்து மாண்புமிகு தில்லி உயர் நீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தற்போது வந்துள்ள பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டத்தில் எந்த மாதிரியான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்குங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். பழைய குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசியில் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ஒரு புதிதாக ஒரு ப்ரொவிஷன் சேர்க்கப்பட்டது. பிரிவு three hundred and seventy two முன்னூற்றி எழுபத்தி இரண்டுல சேர்க்கப்பட்ட விஷயம் என்னன்னா, பாதிக்கப்பட்ட நபருக்கு மேல்முறையீடு செய்யக்கூடிய வாய்ப்பு. ஒரு கிரிமினல் கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த கேஸில் விடுதலை வந்தாலோ அல்லது தண்டனை வந்தாலோ இப்போ மேல்முறையீடு செய்யக்கூடியது வந்து பொதுவாக அரச அரசு இருக்கும், அல்லது தண்டிக்கப்பட்ட அந்த குற்றவாளி இருப்பாங்க. இவங்க இருவரில் ஒருவர் தான் அந்த தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்வாங்க. இது பழைய நிலைமை. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுல கொண்டு வரப்பட்ட சீர்திருத்தத்தின் பேரில் மூன்றாவதாக ஒரு நபருக்கு மேல்முறையீடு செய்யும் உரிமை வழங்கப்பட்டது. Victims right to appeal. குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் வந்து பிடபிள்யூ ஒன்னா இருப்பார் அல்லது பிடபிள்யூ டூவாக இருப்பார். ஏதோ ஒரு சாட்சியாக நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டிருப்பார். அப்போ அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து இப்ப பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கில் விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. எதிரி எதிரிய விடுதலை செஞ்சிட்டாங்க, அல்லது எதிரிக்கு குறைவான ரொம்ப கம்மியான தண்டனை விதிச்சிருக்கிறாங்க, அல்லது இந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு இழப்பீடு கொடுத்துருக்காங்க, அந்த இழப்பீட்டினுடைய அளவு குறைவாக இருக்கு. இந்த மூன்று சூழ்நிலையில விடுதலை, குறைவான தண்டனை, குறைவான இழப்பீடு அப்படிங்கிற மூன்று சூழ்நிலை இருக்கும்போது அந்த குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட விக்டிம் வந்து மேல்முறையீடு செய்வதற்கு கூடுதலாக உரிமை வழங்கப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி எட்டுல வந்தது. அது தற்போது வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதால பிரிவு நானூத்தி பதிமூன்றுல அப்படியே இருக்கு. இதை இதை தவிர கூடுதலாக bnssல எந்த மாதிரியான உரிமைகள் வழங்கப்பட்டிருக்குன்னு தான் பார்க்க போறோம். ரைட் டு ஸ்பீடி ட்ரையல், விரைவான வழக்கு விசாரணை என்பது குற்றவாளிகளுக்கு மட்டுமில்லை, பாதிக்கப்பட்ட விக்டிம்க்கும் அவசியமானது. தனக்கு ஏற்பட்ட பிரச்சனை பாதிப்பு தொடர்பான வழக்கில் சீக்கிரமா தீர்ப்பு வர வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்களும் எதிர்பார்த்து காத்து இருப்பாங்க. அப்படி அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற வகையில தான் தற்போது வந்திருக்கக்கூடிய பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதால பல்வேறு அம்சங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. வழக்கு விசாரணையை சீக்கிரமா முடிக்கணும், புலன் விசாரணையை போலீசார் விரைவாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற சில டைம் லைன் வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதால அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. எதிரி நீதிமன்றத்தில் ஆஜரானதிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள்ள வழக்கு நகல் கொடுக்கப்பட வேண்டும். வழக்கு நகல் கொடுக்கப்பட்டதிலிருந்து அறுபது நாட்களுக்குள்ள குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்யப்பட வேண்டும். குற்றச்சாட்டுக்கள் பதிவு செய்யப்பட்டதிலிருந்து குறிப்பிட்ட அளவில் விரைவாக சாட்சிகளை விசாரிக்க வேண்டும். சாட்சிகளை விசாரணை செய்து முடித்து ஆர்கியூமெண்ட்ஸ் கேட்டதிலிருந்து முப்பது நாட்களுக்குள்ள தீர்ப்பு சொல்லணும், அல்லது அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு டைம் லைன் வந்து புதிய சட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கு. இது வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரிமையாக பார்க்கப்படுது. அடுத்து வழக்கு பதிவு செய்யும் போதே பாதிக்கப்பட்டவருக்கு சில சிரமங்கள் இருந்தது. அந்த சிரமங்களை சரி செய்யும் வகையில முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வது செக்ஷன் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் பழசு. இப்ப செக்ஷன் ஒன் செவன்டி த்ரீல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குற்றச்சம்பவம் தொடர்பாக புகாரை எந்த காவல் நிலையத்தில் கொடுப்பது, எந்த வடிவத்தில் கொடுப்பது, இதுல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஜீரோ எஃப்ஐஆர். முன்பு வந்து இந்த குற்றச்சம்பவம் நடந்த காவல் நிலையம் எதுவோ, எந்த காவல் நிலைய அதிகார எல்கைக்கு உட்பட்ட பகுதியில் நடந்ததோ அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல மட்டும்தான் புகாரை கொடுக்க முடியும். அந்த நிலையில தற்போது மாற்றம் ஏற்பட்டு ஜீரோ எஃப்ஐஆர் ஜீரோ எஃப்ஐஆர் எந்த காவல் நிலையத்தில் வேண்டுமானாலும் புகாரை கொடுக்கலாம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூடுதலாக கிடைத்திருக்கக்கூடிய முதல் உரிமை இது. அதே மாதிரி அந்த புகாரை நேரடியாக காவல் நிலையத்தில் போய்தான் கொடுக்கணுமா? வீட்டிலிருந்தே இமெயில் மூலமாக காவல் நிலையத்திற்கு புகாரை அனுப்பி வைக்க முடியும். இப்ப செல்போன் பயன்பாடு அதிகமாயிருச்சு, கணினி பயன்பாடு அதிகமாயிருச்சு. ஆக பாதிப்பு ஏற்பட்டதும் நாம வீட்டில் உட்கார்ந்துருக்கிறோம், வெளியில போக முடியாத சூழ்நிலை, வெளியில போனா எதிரியால ஆபத்து ஏற்படுங்கிற சூழ்நிலை. அப்போ முன்ன என்ன செய்யறது? காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த தொலைபேசி இணைப்புக்கு தான் தகவல் கொடுத்தோம். இப்ப அந்த குற்றச்சம்பவம் தொடர்பான முதல் தகவலை முழுமையாக இமெயில் வாயிலாக காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைக்க முடியும். இதனால என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, காலதாமதம் இல்லாமல் புகாரை காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைக்க முடியும். அப்படி அனு முன்னால வந்து புகாரை கொடுத்தா எந்த தேதியில காவல் நிலையத்துல புகாரை கொடுத்தோம் அப்படிங்கிறதுல குழப்பங்கள் ஏற்படும்.
இந்த பாதிக்கப்பட்டவர் சொல்லுவார், நான் திங்கக்கிழமை தான் போய் புகாரை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் காவல் நிலையத்தில் வெள்ளிக்கிழமை தான் வழக்கு பதிவு செஞ்சிருப்பாங்க. வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கு இந்த குற்றச்சம்பவம் தொடர்பாக தகவல் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. அப்போ திங்கக்கிழமை நடந்த சம்பவத்துக்கு திங்கட்கிழமை கொடுத்த புகாரின் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை நான்கு நாட்கள் கழித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த காலதாமதத்துக்கு போதுமான காரணம் இல்லாத நிலையில அந்த வழக்குல வந்து உண்மையான தீர்ப்பு கிடைக்காமல் இருந்தது. அப்போ இப்போ வந்து வீட்டில இருந்து இமெயில் அனுப்பிட்டோம்னு சொன்னா நம்ம எந்த தேதியில அனுப்பணும், எத்தனை மணிக்கு அனுப்பணுங்கிறதுக்கு அத்தாட்சி இருக்கும், நம்ம கைவசம் இருக்கும். அதே மாதிரி புகார் கொடுத்தாரா கொடுக்கலையா அப்படிங்கிற சந்தேகம் இனி வராது. புகார் கண்டிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு, காவல் நிலையத்துல நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் அவசியம் ஏற்படுது. அப்போ இந்த மாதிரி நடைமுறை பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய வகையில முதல் தகவல் அறிக்கையை எந்த காவல் நிலையத்திலும் பதிவு செய்யலாம். இரண்டாவதாக, இமெயில் மூலமாக குற்றச்சம்பவம் தொடர்பான தகவலை காவல் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கலாம். அப்போ காவல் நிலையத்தினுடைய தொலைபேசி எண்ணை மட்டும் நம்ம கைவசம் வச்சிருந்தா போதாது. இனிமேல் வந்து ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் இமெயில் இருக்கும், இமெயில் ஐடி, அதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். நம்ம வந்து ஏதாவது ஒரு டைரியில் குறித்து வச்சிருந்தா தான் நமக்கு வந்து பயனுடையதாக இருக்கும். அதே மாதிரி காவல் நிலையத்தில் போர்டு பெருசாக வச்சுருப்பாங்க, இந்த காவல் நிலையம், ஊர் பேர், தொலைபேசி எண் போட்டிருப்பாங்க. இனி வந்து அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த போர்டில் வந்து இமெயில் முகவரியும் எழுதி போடணுங்கிற கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. காவல் நிலையத்துடைய இமெயில் தெரிஞ்சால் தானே நாம் இமெயிலில் அனுப்ப முடியும். அந்த மாதிரியான ஒரு உரிமை தற்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு உரிமை. அடுத்தால புகாரை கொடுத்த பிறகு போலீசார் என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாம கொடுத்த புகாரின் பேரில் மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா எடுக்கப்படவில்லையாங்கிற சந்தேகம், ஒரு குழப்பம் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். போலீசார் நடவடிக்கையே எடுக்கலையே அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவருடைய வேதனை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப இதெல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் ஒரு உரிமையை வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க.
அது எந்த எந்த மாதிரியான உரிமை அப்படின்னு சொன்னா, காவல் அதிகாரிகள் புலன் விசாரணையை செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த புலன் விசாரணைங்கிறது எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறது விக்டிம்க்கு தெரியணும். புகார் காவல் நிலையத்தில் கொடுத்ததிலிருந்து தொண்ணூறாவது நாளுக்குள்ள சார்ஜ் ஷீட்டு, குற்ற இறுதி அறிக்கையை வந்து தாக்கல் செய்யணும் நீதிமன்றத்தில் காவல்துறை. அப்படி தாக்கல் செய்ய இயலாத பட்சத்தில் தொடர்ந்து புலன் விசாரணையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பாதிக்கப்பட்டவருக்கு தொண்ணூறாவது நாள் ஒரு தகவல் கொடுக்கணும். புலன் விசாரணை அதிகாரி வந்து விக்டீம்க்கு சொல்லணும். அதை எழுத்துப்பூர்வமான ஒரு அறிக்கையாக கொடுக்கணும். காவல் அதிகாரி அந்த அறிக்கையை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், பாதிக்கப்பட்டவருடைய இமெயிலில் அனுப்பலாம். அப்போ புகார் கொடுக்கும்போது புகார் கொடுக்கிறவருடைய பெயர் முகவரியோடு சேர்த்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கணும், இமெயில் முகவரியும் இனி காவல் நிலையத்துக்கு புகாரில் எழுதி கொடுக்கணுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி கொடுத்திருந்தா தானே அவங்க வந்து நமக்கு தகவல் சொல்ல முடியும். அப்போ புலன் விசாரணை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தொண்ணூறாவது நாள் காவல்துறை வந்து பாதிக்கப்பட்டவருக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சொல்லுது. இது போலீசாருக்கு கடமை, விக்டிம் பாதிக்கப்பட்டவருக்கு உரிமையாக இருக்கு. இப்போ அடுத்த உரிமையை பார்க்கலாம். இப்போ பாதிக்கப்பட்ட நபர் வந்து அவர் சார்பா ஒரு வழக்கறிஞரை வைத்திருக்கிறார். கேஸ் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பார்க்கணும், எந்த ஸ்டேஜில் இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ புலன் விசாரணை முடிந்த பிறகு குற்ற இறுதி அறிக்கையை நீதிமன்றத்தில் புலனாய்வு அதிகாரி தாக்கல் செய்வார். இப்போ இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்க்கு ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த வழக்கறிஞருக்கு இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஃபைனல் ரிப்போர்ட்டோடைய ஒரு காப்பியை கொடுக்கணும். ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்கலாம், அல்லது ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அட்வொகேட்டுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், இமெயிலில் அனுப்பலாம். அப்போது பாதிக்கப்பட்ட நபருக்கு ஒரு அட்வொகேட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற சூழ்நிலையில் குற்ற இறுதி அறிக்கையின் நகல் வந்து பாதிக்கப்பட்டவருக்கு வழக்கறிஞர் மூலமாக வழங்கப்படுகிறது. போலீஸ் தான் தரணும்.
பாதிக்கப்பட்டவர் வழக்கறிஞர் வைத்திருக்கிற விபரத்தை போலீசாருக்கு ஒரு தபால் மூலமாக ஆர்பிஏடி மூலமாக அனுப்ப வேண்டியது அவசியம். வக்கீல் பெயர், வக்கீலுடைய வாட்ஸ்அப் எண்ணு, வழக்கறிஞருடைய இமெயில் ஐடி, இதையெல்லாம் வந்து புலன் விசாரணை சமயத்தில் பாதிக்கப்பட்ட நபர் காவல்துறைக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். இந்த மாதிரி எனக்கு வக்கீல் இருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஃபைனல் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணும்போது ஒரு நகலை என்னுடைய வழக்கறிஞருக்கு நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வைத்து கொள்ள வேண்டும். அந்த வழக்கறிஞர் பற்றிய விவரத்தை உரிய காவல் அதிகாரிக்கு தெரிவிக்கணும். இது ஒரு உரிமை இப்போ கிடைச்சிருக்கு. அடுத்தால வந்து பழைய சிஆர்பிசியில் வந்து ஒரு குற்ற வழக்கை நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற வழக்கை வந்து அரசு திரும்ப பெற முடியும். வழக்கை வாபஸ் பெறுவது, கேஸ் வேண்டாம், இத்தோட நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாதியிலேயே அந்த வழக்கை வந்து திரும்ப பெற்றுக்கொள்வது. அப்படி திரும்ப பெற்றுக்கொள்வது யாரு? அரசு சார்பாக அரசு துறை வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வாங்க. நீதிமன்றம் பரிசீலனை செய்து இந்த குற்ற வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கு அனுமதி வழங்கிடுவாங்க. அப்போ அரசும் அரசு வழக்கறிஞரும் நீதிமன்றமும் மட்டும்தான் சம்பந்தப்பட்டிருந்துச்சு. இது பழைய காலம். இப்ப பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் வந்த பிறகு செக்ஷன் த்ரீ சிக்ஸ்டி முன்னூத்தி அறுபதுல சொல்லப்பட்டிருக்கு. என்ன உரிமை சொல்லப்பட்டிருக்கு? அரசு அரசு வழக்கறிஞர் ஒரு வழக்கை திரும்ப பெறுவதானால், வாபஸ் வாங்குவதாக இருக்கும் பட்சத்தில் அந்த குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட விக்டிம் கிட்ட கேட்கணும். விக்டிம் கிட்ட கேட்டுட்டு தான், விக்டிமுடைய ஆட்சேபனையை கேட்ட பிறகுதான் வழக்கை வாபஸ் வாங்க முடியும். இது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதால செக்ஷன் த்ரீ சிக்ஸ்டியில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ புலன் விசாரணை தொண்ணூறாவது நாளில் தகவல் தெரிவிக்கணும்னு சொன்னோம். அது எந்த சட்டப்பிரிவு? Section one nine three hundred and ninety த்ரீல அந்த உரிமை சொல்லப்பட்டிருக்கு. குற்ற இறுதி அறிக்கை, சார்ஜ் ஷீட்டோடைய ஒரு நகல் வந்து விக்டிம் வழக்கறிஞருக்கு கொடுக்கப்பட வேண்டும். இது எந்த சட்டப்பிரிவில் சொல்லப்பட்டிருக்கு? செக்ஷன் டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டியில் சொல்லப்பட்டிருக்கு. விக்டிம் கிட்ட கேட்டுட்டு தான் வழக்கை வாபஸ் வாங்க முடியும். இது சட்டப்பிரிவு முன்னூத்தி அறுபதுல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சில உரிமைகள் இருக்கு. மாநில அரசு ஒரு திட்டம் வகுக்கணுமா, மத்திய அரசு ஒரு திட்டம் வகுக்க வேண்டும். என்ன திட்டம்? Witness protection scheme.
சாட்சிகளை பாதுகாப்பதற்காக ஒரு திட்டம். கோர்ட்டில் போய் சாட்சி சொன்னா ஆபத்து ஏற்படும் என்கிற பயம் இருக்கு. அப்படி அச்சுறுத்தல் எந்தெந்த சாட்சிகளுக்கு இருக்கோ அந்த சாட்சிகளுக்கு வந்து மாநில அரசு வந்து உரிய பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். நிறைய குற்றவியல் வழக்குகள் வந்து விடுதலையாகக்கூடிய காரணம் சாட்சிகள் நீதிமன்றத்திற்கு வருவதற்கு பயப்படுகிறார்கள், வராமல் இருந்து விடுகிறார்கள், குற்றவாளி தப்பித்து விடுகிறார். அல்லது சாட்சிகள் நீதிமன்றத்துக்கு வந்து தனக்கு தெரிந்த உண்மையை நீதிமன்றத்தில் சொல்லுவது கிடையாது. யாருக்கோ பயந்து நமக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுமோ, கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு பயந்து போய் உண்மையை சொல்லாமல் இருந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட சாட்சிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதற்கு மாநில அரசு ஒரு திட்டத்தை வகுக்க வேண்டும், அதை பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்ட பிரிவு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு three hundred and ninety eight சொல்லுது. சாட்சிகள் ஆபத்திலிருந்து தப்பிக்கணும், சாட்சிகளுக்கு பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு வழிமுறை, ஒரு உரிமையை வந்து இந்த புதிய சட்டத்தில் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், அந்த குற்றம் தொடர்பான புலன் விசாரணையை ரெண்டு மாத காலத்திற்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி புது சட்டம் சொல்லுது. பெண்களுக்கு எதிரான கற்பழிப்பு குற்றம், பாலியல் வன்புறவு வன்புணர்வு குற்றம், இந்த பாலியல் தொடர்பான வழக்குகளாக இருந்தா, அதே மாதிரி போக்சோ சட்டம்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த போக்சோ சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய முதல் தகவல் அறிக்கை தொடர்பான வழக்குகள், இதையெல்லாம் போலீஸு எவ்வளவு நாட்களுக்குள்ள விசாரிச்சு முடிக்கணும்? புலன் விசாரணையை ரெண்டே மாசத்துல முடிக்கணும். இந்த புது சட்டத்தில் வந்து அதுக்கு நடைமுறையை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. காவல்துறை வந்து காலதாமதம் இல்லாமல் புலன் விசாரணையை முடிக்கணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து விரைவில் தீர்வு கிடைக்கணும் தானே. அதுக்காக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரைவான வழக்கு விசாரணையை உறுதி செய்யக்கூடிய வகையில் இப்போ வந்து செக்ஷன் வந்து ஒன் செவன்டி த்ரீயில் இதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது ஒரு உரிமை இல்லையா? அப்புறம் இறுதியாக ஒரு உரிமை, விக்டிம் காம்பன்சேஷன் ஸ்கீம். நிர்பயா திட்டம்னு ஒன்று இருக்குது, நிர்பயா ஸ்கீம். மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தில் பணம் ஒதுக்கீடு செய்து வச்சிருக்காங்க. குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது நோக்கம். Victim compensation scheme. பழைய குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தில் செக்ஷன் த்ரீ ஃபிஃப்டி செவன் ஏல இருந்தது. இருந்தாலும் தற்போது வந்து பிஎன்எஸ்எஸ்ல செக்ஷன் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ninety சிக்ஸில் இது உறுதி செய்யப்பட்டிருக்கு. விக்டிம் காம்பன்சேஷன் ஸ்கீம் பெண்களாக இருக்கணும், அந்த பெண்கள் வந்து ஒரு குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கணும், அல்லது ஒரு நபர் இறந்து போயிட்டார், ஆண், அவர் இறந்து போனதுனால பெண்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்போ அவ்வாறு பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்ணுக்கு இழப்பீடு இந்த சட்டப்பிரிவின் கீழ் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஒரு ஃபண்டு, ஒரு தொகையை வந்து ஒதுக்கீடு செய்து வச்சிருக்கணும். பாதிக்கப்பட்டவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட வட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழு, இலவச சட்ட உதவி மையம் அப்படின்னு இருக்கும். அப்படி மாவட்ட வட்ட சட்ட பணிகள் ஆணைக்குழு மூலமாக மனு கொடுக்கணும். மனு கொடுத்து விசாரணையை நடத்தி அவங்க உரிய நிவாரணத் தொகையை கொடுப்பாங்க. பாதிக்கப்பட்டவர் வந்து பெண்களாக இருக்கும்போது பாலியல் தாக்குதல் குற்றத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணத் தொகை கிடைக்கும். பழைய இந்திய தண்டனை சட்டத்தில் வந்து த்ரீ செவன்டி சிக்ஸ் அப்படின்னு சட்டப்பிரிவு, த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் அப்படின்னு சட்டப்பிரிவு, ஃபைவ் not நைன்னு ஒரு சட்டப்பிரிவு. இந்த மூன்று சட்டப்பிரிவுகளுக்கு கீழே ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, பாலியல் தாக்குதல் குற்றத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இழப்பீடு இந்த செக்ஷன் த்ரீ நைன்டி சிக்ஸுக்கு கீழே பெற முடியும். வேற சில குற்றங்களுக்கும் பெற முடியும். த்ரீ not four B பழசு, த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் ஏ பழைய I P C, four ninety eight A பழைய ஐபிசி. அதாவது வரதட்சணை கொடுமை காரணமாக ஒரு பெண்ணுக்கு மரணம் ஏற்படுது.
வரதட்சணை கொடுமை காரணமாக ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும் போது, அல்லது ஆசிட் அட்டாக்னு சொல்லக்கூடிய திராவக வீச்சு சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குறைந்தபட்ச தொகை ஒரு லட்சம் ரூபாய், அதிகபட்ச தொகை பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும். இதை யாரெல்லாம் பெற முடியும்? விமன் விக்டிம் காம்பன்சேஷன் ஃபண்டு அப்படின்னு இருக்கு. இதில் டிபெண்டன்ட்னு சொல்லக்கூடிய சார்ந்து இருக்கிறவர்கள், ஒரு குற்றச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவரை சார்ந்து இருக்கிற கணவர், அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, திருமணம் ஆகாத மகள், பதினெட்டு வயதுக்கு குறைவான குழந்தைகள், இவர்களுக்கு வந்து உரிமை இருக்கு. இந்த திட்டத்தின் கீழே வந்து அவங்களுக்கு நிவாரணம் பெற முடியும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா சட்டத்தில் செக்ஷன் த்ரீ நைன்டி சிக்ஸில் வந்து சொல்லப்பட்டிருக்கு.